நேத்து அண்ணன் எடப்பாடியார்ட்ட பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, தேமுதிக உங்க கூட்டணிக்கு வருதா அப்படின்னா அவர் சொல்றார், இன்னும் நாங்க பேச்சுவார்த்தையை தொடங்கலப்பா அப்படின்றார். அப்ப இதுல உங்களுக்கு புரியுதா? இதுல உறுதி செய்யப்பட்டுருச்சா? ரெண்டு பக்கமும் தேமுதிக பேசுதுன்றத நான் சொல்றத விட அண்ணன் எடப்பாடியாரும் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சு, யாருடன் கூட்டணி, யாருடன் கூட்டணி, யாருடன் கூட்டணி, இதுதான் இப்ப தமிழ்நாட்டின் ஹெட்லைன்ஸே. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாருடன் கூட்டணி அமைக்க போகிறது? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு முடிவு எடுத்தா அது தீர்க்கமா எடுக்கும், உண்மையா நியாயத்தோட தான் அந்த முடிவு.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு தேர்தல் களம் மிக மிக பயங்கரமாக, படு பயங்கரமாக சூடுபிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் களம் படு பயங்கரமாக சூடுபிடித்து விட்டது. அன்பு உறவுகளே, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன செய்யறதுனே தெரியாம, எந்த வண்டியில ஏறுறதுனே புரியாம, தமிழ்நாட்டு அரசியல் களத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாம பஸ்ஸை தவற விட்டுட்டார். உண்மையான செய்தியே இதுதாங்க, பஸ்ஸை தவற விட்டுட்டார். ஏன்னா இருக்கிறது ரெண்டு வண்டி தான். மக்களை ஏற்றி கொண்டு போய் அவர்களினுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து அவர்களிடம் கை நாட்டை பெற்றுக்கொண்டு அவர்களை நடுவீதியில் தள்ளுகின்ற கட்சி வந்துட்டு ரெண்டு தான் தமிழ்நாட்டில். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இப்போ இந்த ரெண்டு கட்சியும் 2026 தேர்தல் திருவிழாக்கு போறதுக்கு தயாராயிட்டாங்க. திமுக வந்துட்டு குறைந்தது ஒரு 7 ஆண்டுகளாக ஒரு கூட்டத்தை சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் நாங்கள் என்னதான் தப்பு செய்தாலும், எவ்வளவுதான் திருடினாலும், எவ்வளவுதான் கொள்ளை அடித்தாலும், எவ்வளவுதான் கொலை பண்ணாலும், உங்க குடும்பத்தின் நபர்களையே நாங்க கதை முடித்தாலும், ஆனா நாங்க உங்களுக்கு தவிர ஓட்ட வேற யாருக்கும் மாத்தி போட மாட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை ஒரு 6-7 ஆண்டுகளாக திமுக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் எங்களை விட்டு போகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை திமுக தலைமைக்கு இருக்கிறது. என்றால் திருமாவளவன் அவருடைய செயல்பாடு அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. கம்யூனிஸ்டுகளின் நிலை என்ன அப்படின்னா, அதை பத்தி பேசவே தேவையில்லை. ஏன்னா அவங்க நாங்கள் இருக்கிறோமா இல்லையா அப்படின்ற தகவலை கூட யாருக்கும் சொல்றதில்லை. அவங்க மக்கள் மத்தியில் வெளியே தலை கூட காட்டுறதில்லை. தேர்தல் வரும் பொழுது எங்கன்னா ஒரு மேடை போட்டு பிரச்சாரம் பண்ண சொன்னால் போய் பண்ணுவாங்க. 4 பேர் கூட்டத்தோட நிற்க சொன்னால் போய் நிற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே கூலி தானே, கூலிக்கு வேலை செய்வாங்க. ஏன்னா திமுக கூட்டணியில் அவங்க பெறுகின்ற கூலிக்கு வேலை செய்வாங்க. இதுதான் அவர்களினுடைய வேலை. இவர்களை தாண்டி பார்த்தோம்னா திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையானே யாருக்கும் தெரியாது. இந்தியாவை 50 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த கட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா மக்களுக்கான எந்த ஒரு பிரச்சனையிலாவது அவர்கள் கலந்து கொண்டாதானே தெரியும். மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒன்றுக்காவது அவர்கள் குரல் கொடுத்தாதானே அவர்களை தெரியும். மக்களினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர்களினுடைய கூட்டணி கட்சிகள் தான் காரணம். ஆனா இவர்கள் இருக்கிற இடம் தெரியாம முட்டுச்சந்தில உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி காங்கிரசினுடைய நிலைமை, அப்படி கம்யூனிஸ்டுகளினுடைய நிலைமை. இவர்களை தாண்டி வந்து பார்த்தோம்னா வைகோ, அவர் இருந்தும் பயன் இல்லை, இல்லாத இருந்தாலும் பயன் இல்லை. அவருக்கு அதை முடிஞ்சு போச்சு, நானும் அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறார். இதை தாண்டி பார்த்தோம்னா இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் அவர்கள்லாம் வந்துட்டு பல ஆண்டுகளாக அடிமை சாசனம் திமுகவுக்கு எழுதி கொடுத்து விட்டவர்கள். அவர்கள் எத்தனை அநீதிகள் திமுக நாட்டு மக்களுக்கு இழைத்தாலும் அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் தான் என்று திமுக ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த வார்த்தைக்காக காலமெல்லாம் அவர்கள் அடிமையாக கருணாநிதி குடும்பத்தின் காலடியில் விழுந்து கிடப்பார்கள். அந்த வேலையைத்தான் இன்றைக்கும் அந்த இஸ்லாமிய இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதுல மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு ஜவாஹிருல்லா, அதே போல IUML இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, இப்படி இஸ்லாமிய இயக்கங்கள், அதே போல சில கிறித்துவ அமைப்புகள், இவங்க எல்லாம் வந்து தொடர்ந்து அந்த திமுகவினுடைய வண்டியில குறைந்தது 7 ஆண்டுகள் ஆயிற்று ஏறி இன்னும் அவங்க இறங்கல. ஏன்னா இறங்கி போனா நம்ம காணாம போயிடுவோம் அப்படிங்கிற நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால அந்த திமுகவினுடைய வண்டியில அவங்க தயாரா இருக்காங்க. இப்ப திமுகவுக்கு என்ன பிரச்சனை? ஏன் திமுக வந்து இன்னும் சில கட்சிகளை தேடி தேடி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா விஜய் தான் காரணம். விஜய் வந்துட்டு தமிழ்நாட்டில் குறைந்தது 15 விழுக்காடு வாக்குக்கு மேல பிரிப்பதற்கான சூழல் ஏற்பட்டு போச்சு. அந்த வாக்கு எங்கிருந்து போக போகுதுன்னு நம்ம ஏற்கனவே பல காணொலிகளில் சொல்லிட்டோம். திமுக அதிமுகவுடைய கூட்டணியில் இருந்தால் அந்த வாக்கு வெளியே போகும். அப்போ இந்த வாக்குகளை ஒன்றிணைக்க நாம சிறு சிறு துண்டுகளாக இருந்தாலும் 1000, 500, 100, 200 இப்படி அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, 0.4, 0.3, 0.1 இருந்தாலும் இவர்களையும் நாம விட்டு வைக்க கூடாது அப்படின்ற நிலையில திமுக வலை விரித்து கொண்டிருக்கிறது. போற வண்டியில பக்கத்துல ஓரத்துல சைட்ல நின்றுட்டு இருக்கிறவங்களாம் அப்படி இழுத்து உள்ள போட்டு போலாம் அப்படின்னு. அந்த வகையில பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எந்த வண்டியில ஏறுறதுன்னு தெரியாம தவிச்சு நடு ரோட்ல நின்றுட்டு இருந்தவங்களை திமுக அவங்க வண்டியில ஏத்திடுச்சு. திமுக அவங்க வண்டியில ஏத்திடுச்சுங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவினுடைய வண்டியில ஏறிட்டாரு போய். ஸ்டாலின் வந்துட்டு 6+1 கொடுத்துட்டதாக இன்றைக்கு மாலைக்குள்ளோ அல்லது நாளையோ அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும். தேமுதிகவுக்கு திமுக கூட்டணியில் 6+1, 6+1, 6 சட்டமன்ற தொகுதி, ஒரு ராஜ்யசபா. ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மண்டியிட்டதே இந்த ராஜ்யசபாவுக்கு தான். என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியேறுவதற்கு மிக முக்கியமான காரணமே இந்த ராஜ்யசபா தான். இதை ஒப்புக்கொண்டதனால திமுக அந்த வண்டியில போய் பிரேமலதா விஜயகாந்த் ஏறிட்டாங்க. ஏறக்குறைய தேமுதிகவினுடைய அரசியல் 2026ஓட முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே தேமுதிக 2011 வெற்றி பெற்றதோடு சரி, அதன் பிறகு சட்டமன்றத்தில் அவர்கள் வெல்லவே இல்லை. 2011 29 சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றது தேமுதிக. அதன் பிறகு 2016 மக்கள் நல கூட்டணியில் படுதோல்வி, 2021 படுதோல்வி, இப்பொழுது 2026 சட்டமன்றத்திற்குள் தேமுதிக செல்லவில்லை என்றால் தேமுதிகவினுடைய அரசியல் அத்தியாயம் முடிந்துவிடும். ஆனால் தேமுதிகவினுடைய தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்றத்திற்குள் நாங்கள் செல்லவில்லை என்றால் யார் செல்லுவார்கள் அப்படின்னு சபதம் செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒருவேளை அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக கிட்ட மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு தொகுதி எங்களுக்கு கண்டிப்பா வேணும்னு கேட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, 2024 பாராளுமன்றத்தில் விஜயபிரபாகரன் போட்டியிட்டு மாணிக் தாகூருக்கு மிகப்பெரிய டப் கொடுத்தது விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில். அந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாயுடு சமூக மக்களின் வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. ஆகையால ஒரு தொகுதி எங்களுக்கு விருதுநகர்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு திமுக சம்மதம் தெரிவித்திருக்கிறது. விருதுநகர்ல எந்த தொகுதியை தேமுதிக பெறப்போகிறது தெரியல. அந்த இடத்தில் விஜயபிரபாகரன் போட்டியிடப் போகிறார். அதே போல விஜயபிரபாகரன் 2026 சட்டமன்றத்தில் ஒருவேளை தோல்வியை தழுவினார், 6+1 + 1 ராஜ்யசபா இருக்கு இல்லையா, இந்த ராஜ்யசபாவுக்கு விஜயபிரபாகரனை அனுப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். ஒருவேளை விஜயபிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் சென்றால் சுதீஷ் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக மாநிலங்களவை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் தேமுதிகவினுடைய இன்றைய நிலை. தேமுதிகவிற்கு 6+1 திமுக கொடுத்து விட்டது. திமுக 6+1 அதற்கான சன்மானம். ஒரு தொகுதிக்கு 20 சி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தொகுதிக்கு 20 சினா 6 தொகுதி எத்தனை சி அப்படின்னு கணக்கு போட்டுக்குங்க. இதுவெல்லாம் ஏற்கனவே பேசி முடிவாகிவிட்டதாக தகவல். இதன் அடிப்படையில் தேமுதிக திமுக கூட்டணியில் பயணப்பட தயாராகி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும் என்று சாமானிய மக்களுக்கே இன்னைக்கு தெரியுது களத்தில். ஏன்னா கள நிலவரம் சொல்லுது. ஒரு அரசியல் கட்சியை நடத்துகின்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஏற்கனவே தொடர்ந்து 2 சட்டமன்ற தேர்தலில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வெல்லலை.
தொடர்ந்து 2 சட்டமன்ற தேர்தல்களை ஒரு சட்டமன்றத்தில் கூட அவங்க வெல்லலை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய இலக்கு எப்படி இருக்கணும்? ஒன்றோ இரண்டோ மூன்றோ நான்கோ அல்லது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட சட்டமன்றத்திற்குள்ள நம்ம உறுப்பினர் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துல அவர்கள் கூட்டணியை அமைத்து வெற்றி பெற்றிருந்தால் உண்மையிலேயே கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கும். 2026 சட்டமன்றத்தில் திமுகவினுடைய தோல்வியை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா தடுப்பதற்கான காரணமே இல்லை. ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய தோல்வியை தடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு திமுகவின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. இது சாமானிய மக்களினுடைய பேச்சு நடை. அதிமுக கூட்டணியில பிஜேபி, பாமக, அமமுக போன்ற கட்சிகள்லாம் இணைந்திருப்பதனால அதிமுக கூட்டணி தான் இன்றைய சூழ்நிலையில வலுவாக இருக்கின்ற கூட்டணி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கையில் வேண்டுமென்றால் திமுக கூட்டணி அதிகமாக இருக்கலாம். இது 2021 சக்சஸ் ஆன கூட்டணி, அதை நம்ம மறுக்கல. ஆனா 2026 இது சக்சஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அன்றைக்கு அதிமுக ஆளும் கட்சி ஜெயலலிதாவினுடைய மறைவு, இன்றைக்கு திமுக ஆளும் கட்சி அதிமுக எதிர்கட்சி. தமிழ்நாட்டில் திமுகவிற்கு 5 ஆண்டுகள் ஆட்சியில ஏற்பட்டிருக்கின்ற எதிர்ப்புகள் என்பது சொல்ல முடியாது. அவ்வளவு எதிர்ப்புகளை சுமந்து நிற்கின்ற திமுகவிற்கு மீண்டும் மக்கள் எப்படி வாய்ப்பு அளிப்பார்கள் என்பதை ஒவ்வொரு அரசியல் கட்சியின் தலைவர்களும் கணித்திருக்கணும். அதுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கணிக்க தவறிவிட்டார் அப்படின்னு தான் சொல்றது. என்டிஏ கூட்டணியில் ஒரு அற்புதமான வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது, அதையும் அவர் நழுவ விட்டு விட்டார். ஏன்னா என்டிஏ கூட்டணியில பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 20 தொகுதி, 18 தொகுதி, ஒரு தொகுதிக்கு வந்துட்டு 20 சி, 15 சி அப்படின்னு கேட்டு கடைசியில் அந்த அம்மாவை என்டிஏ கூட்டணியிலிருந்து அவங்களே துரத்தி அடிச்சிட்டாங்க. ஏன்னா இருக்கிறது 2 விழுக்காடு. அந்த 2 விழுக்காட்டை வச்சுக்கிட்டு 20 தொகுதி பிளஸ் ராஜ்யசபா பிளஸ் தொகுதிக்கு 20 சி அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க கூட்டணியின் தலைமையில் இருக்கிறவங்க? அதுதான் பிரேமலதா விஜயகாந்துக்கு இந்த நிலைமை. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சியை தேர்தல் களத்தில் சரியாக வழி நடத்த கணிக்க தெரியாத ஒரு தலைமை பண்புடையவராகத்தான் இப்பொழுது நம்மால் பார்க்க முடியுது. ஏனென்றால் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் படுதோல்வி, 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் படுதோல்வி, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதே தோல்வியை தேமுதிக சந்தித்தால் தேமுதிக என்ற அரசியல் கட்சி அரசியல் களத்தில் இருந்து வெளியேறுவதை யாராலையும் தடுக்க முடியாது. அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.